நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வெயிலின் தாக்கம் கடுமையா இருக்கும் அக்னி நட்சத்திர காலத்தை கத்திரி வெயில் காலம் என்று சொல்வார்கள். இந்து மத சாஸ்திரங்களின்படி அக்னி நட்சத்திர காலத்தை சுப காரியங்கள் செய்வதற்கு ஏற்ற காலம் என்று குறிப்பிடுகின்றன. இதற்கு ஜோதிட ரீதியாக பல காரணங்கள் சொல்லப்படுகிறது. இருந்தாலும் அக்னி நட்சத்திர காலத்தில் எந்தெந்த காரியங்களை செய்யலாம், என்னென்ன காரியங்களை செய்யக்கூடாது, அக்னி நட்சத்திரம் தோன்றிய வரலாற்று நிகழ்வுகளை பற்றியும் இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அக்னி நட்சத்திரம் என்றாலே வெப்பம் அதிகரிக்கும் காலம் என்றுதான் அனைவருக்கும் தெரியும். கோடை காலம் முழுவதும் வெயிலின் தாக்கம் அதிகமா இருக்கும். அதுவும் இந்த ஆண்டு கோடை காலம் தொடங்குவதற்கு முன்பே வெப்பத்தின் தாக்கம் உச்சம் தொட்டு வருகிறது. நாடு முழுவதும் வெப்ப அலை வீசி வருவதா வானிலை ஆய்வு மையம் தெரிவித்து வந்த நிலையில் சில இடங்களில் வெப்பநிலை மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாகவும் சில இடங்களில் கோடை மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றாலும் சென்னை போன்ற இடங்களில் கோடை மழை பெய்ய வாய்ப்பில்லை என சொல்லப்படுகிறது. கோடையில் வெப்பம் உச்சம் தொடுவதும் அந்த சமயத்தில் வெப்பத்தை தணிக்கும் விதமா சற்று மழை பெய்வதும் உண்டு. மீண்டும் வெப்பத்தின் தாக்கம் அதிகரிப்பதும் ஆண்டுதோறும் நடந்து வரும் நிகழ்வாக உள்ளது. வெயில் மழை என இந்த சமயத்தில் வருவதற்கு ஒன்று சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட இந்த இருபத்தி ஐந்து நாட்கள் மட்டும் அக்னி நட்சத்திரம் காலமாக குறிப்பிட்டு சொல்ல என்ன காரணம்னு பார்ப்போம். இந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் இருந்தே வெயில் அனலாய் கொதிக்கிறது. இந்த சமயத்தில் அக்னி நட்சத்திரம் மே நாலாம் தேதி முதல் மே இருபத்தி எட்டாம் தேதி வரை இருபத்தி ஐந்து நாட்கள் தொடர்ந்து வெயில் வாட்டி வதைக்கிறது. கோடை காலம் முழுவதும் வெயிலின் தாக்கம் கடுமையா இருந்தாலும் குறிப்பிட்ட இருபத்தி ஐந்து நாட்கள் மட்டும் அக்னி நட்சத்திரம் என குறிப்பிட்டு சொல்ல என்ன காரணம்னு பார்ப்போம். ஜோதிட ரீதியாக பரணி நட்சத்திரத்தின் மூணாவது பாதத்தில் சூரியன் சஞ்சரிக்கும் நாளில் தொடங்கி கார்த்திகை நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் காலமே அக்னி நட்சத்திரம் என்று சொல்லப்படுகிறது. அக்னி நட்சத்திரம் உருவாக பிரத்யேகமான காரணமும் உள்ளது. அதை பற்றி விரிவாக பார்ப்போம். புராண கதைகளின்படி முன்னொரு காலத்தில் முனிவர்கள் பலர் ஒன்று கூடி தொடர்ந்து பன்னெண்டு வருடங்கள் இடைவிடாம நெய்யூற்றி சுவேதகி யாகம் செய்தார்கள். தொடர்ந்து நெய் உண்டதால் அக்னி தேவனுக்கு மந்த நோய் ஏற்பட்டது. அதாவது அதிகமான பசி. அந்த பசியை தீர்க்க காட்டை அழைத்து அந்த நெருப்பை தின்றால்தான் பசி தீரும் என்ற நிலை ஏற்பட்டது. இதனால் அக்னி பகவான் காண்டவ வனத்தை தேர்ந்தெடுத்து தனது நெருப்பு ஜுவாலையால் எரிக்க துவங்கினார். அந்த வனத்தில் வசித்த அரக்கர்களும் கொடிய விலங்குகளும் தாவரங்களும் சாந்தமான விலங்குகளும் தங்களை அக்னி தேவனின் அழிவிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று வருணதேவனிடம் முறையிட்டனர். அக்னி உங்களை ஒன்றும் செய்யாமல் நான் உங்களை காக்கிறேன் என வருண பகவான் கூறினார். தான் வாக்களித்தபடி வருண பகவான் பெருமழையை பெய்ய செய்து வன விலங்குகளை காப்பாற்றினார்.
இதை அறிந்த அக்னி தேவன் கிருஷ்ணரிடம் சென்று, நான் காண்டவ வனத்தை அழிக்க முடியாமல் வருணன் மழை பெய்ய வைக்கிறான் என முறையிட்டான். இதனால் கிருஷ்ணர் அர்ஜுனனை பார்த்தார். அர்ஜுனன் அம்புகளை வானத்தை நோக்கி எய்து சரக்கோடு கட்டினான். அப்போது அக்னி தேவன் தன் ஏழு நாக்குகளால் வானத்தை எரிக்க முற்பட்டான். அப்போது கிருஷ்ணர், இருபத்தி ஒரு நாட்கள் தான் உனக்கு அவகாசம், அதற்குள் உன் பசியை தீர்த்துக்கொள் என நிபந்தனை விதித்தார். அதன்படி அக்னி தேவன் காண்டவ வனத்தை அழித்து விழுங்கி தன் பசி தணித்த இருபத்தி ஒரு நாட்களில் தான் அக்னி நட்சத்திரம் காலம் என்று சாஸ்திரங்களில் கூறப்படுகிறது. அக்னி நட்சத்திரத்தை நாம் என்ன காரியங்களை செய்யக்கூடாதுன்னு பார்ப்போம். புது வீடு புகுதல், பால் காய்ச்சுதல், செடி கொடிகளை வெட்டுதல், தலைமுடி காணிக்கை செலுத்துதல், காது குத்துதல், கிணறு வெட்டுதல், மரம் வெட்டுதல், விதை விதைத்தல், வீடு பராமரிப்பு பணிகளில் தொடங்குதல், நெடுந்தூரம் பயணம், பூமி பூஜை போன்றவற்றை செய்யக்கூடாது. என்னவெல்லாம் செய்யலாம்னு பார்ப்போம். திருமணம், நிச்சயதார்த்தம், சீமந்தம் போன்ற காரியங்களை செய்யலாம். மேலும் இந்த காலகட்டத்தில் அக்னி பகவானை வழிபாடு செய்வது, தானம், அன்னதானம், காலணிகளை தானம் கொடுப்பது போன்றவற்றை செய்வதன் மூலம் அக்னி தேவனின் ஆசீர்வாதத்தை பெற முடியும். கோடை காலத்தில் என்னெல்லாம் சாப்பிடலாம், என்னவெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு பார்ப்போம். கோடை காலத்தில் உணவுகளில் கவனம் செலுத்துவது மிகவும் அவசியம். உடல் சூட்டை அதிகரிக்கும் உணவுகளை தவிர்ப்பது நல்லது. உடலுக்கு சக்தி தரும் நீர்ச்சத்து மிகுந்த உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த வகையில் கோடை காலத்தில் கண்டிப்பா எடுத்துக்கொள்ள வேண்டிய நீர் ஆகாரங்கள் மற்றும் உணவுகளை ஒரு முறை நம்ம பார்ப்போம். தண்ணீர் ஒரு நாளைக்கு மூணு அல்லது நாலு லிட்டர் குடிக்கலாம். இப்போ வெயில் காலம் என்பதால் ஐந்து லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டும். இப்படி குடிப்பதால் உடலில் நீரோட்டத்தை இது தக்க வைக்கிறது. நீர்ச்சத்து போன்ற குறைபாடெல்லாம் வராது. அதுபோல இளநீர், பழங்கள், பழச்சாறு, மோர், காய்கறிகள், அதிக நீர்ச்சத்து கொண்ட சுரைக்காய், சவுச்சவ், பூசணிக்காய், பரங்கிக்காய், கோஸ், கேரட், பீன்ஸ், வெள்ளரிக்காய் ஆகியவை நம்ம சாப்பிடலாம். தண்ணீருக்கு பதிலாக சீரகம் கொதிக்க வைத்த நீரை குடிக்கலாம். வெயில் அதிகரித்து வருவதை புரிந்து கொள்ளாம நாம் இன்னும் குளிர்ச்சி கால உணவுகளை எடுத்துட்டு இருப்போம். ஆனா அது நமக்கு நல்லதில்லை. டீ, காபி போன்றவற்றையெல்லாம் குளிர்ச்சி காலத்தை சாப்பிட்டு நம்ம உடலை சூடாக வைத்துக் கொள்ள நினைப்போம். ஆனா இது போன்ற உணவுகளை தவிர்ப்பது நல்லது. இதை அதிகமா குடிப்பதா அசிடிட்டி பிரச்சனை, மலச்சிக்கல், குறிப்பா தூக்கம் கெட்டு போக வாய்ப்புண்டு. பெரும்பாலும் அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. மீன் போன்றவற்றை நாம் சமைத்து சாப்பிடலாம். ஆனா பொரித்த மீன்களை உண்பது நமக்கு உடல் உஷ்ணத்தை ஏற்படுத்தும், ஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து பூண்டு. இது உடல் சூட்டை தரக்கூடியது. மிக அதிகமா சாப்பிடும் சமயத்தில் வயிற்றுப்போக்கு ஏற்படும். இதை அறவே தவிர்ப்பது நல்லது. அக்னி நட்சத்திரம் எப்படி உருவாச்சுனோ அதன் வரலாற்று பற்றியும் என்ன செய்யலாம், என்னவெல்லாம் செய்யக்கூடாதுன்னு இந்த வீடியோவில் பார்த்தோம். இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.